அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் இருக்கிறோமுங்க. ஒவ்வொரு தக்காளி இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். விவசாயி அனைத்து பேரும் காலையிலேருந்து கஷ்டப்பட்டு இப்போ மணி 7 மணி ஆக போகுது. இப்போ கொண்டாந்து எல்லா கஸ்டமரும் வந்து எல்லா வண்டி மூலியமாக கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு இருக்காங்க. இது எதுக்காக இந்த பதிவீடு போடுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி 150 ரூபாய்க்கு விற்கிது, 200 ரூபாய்க்கு விற்கிதுன்னு சொல்லிட்டு இல்லத்தரசி முதல் கொண்டும் எல்லாமே பதறிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே அப்போ என்ன பண்ணுச்சு கவர்மெண்ட்டு, 150 ரூபாய்க்கு விற்ற தக்காளியை வந்து கவர்மெண்ட்டு 60 ரூபாய்க்கு கொள்முதல் செய்து நியாய விலைக்கடையில் கொடுத்தது இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணணும், இதே கவர்மெண்ட் இப்போ ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிலோ 5 ரூபாய்ங்க தக்காளி இங்கே ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில். பாருங்கள், எத்தனை விவசாயி எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கொண்டாந்தெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன் இப்போ அந்த கவர்மெண்ட்டு கண்ணு தெரியலைங்களா? இப்போது இதை ஒரு அசல் 60 ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய வேண்டாங்க, கிலோ ஒரு 15 to 20 ரூபாய்க்கு கொள்முதல் செய்து நியாய விலையில் கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லைங்களா? இது ஏன் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது? விவசாயி எத்தனை கஷ்டப்படுறோம் காலையிலேருந்து. இப்போ நானும் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து தக்காளி பொறிச்சு இது க்ளீன் பண்ணி பாக்ஸில் போட்டு கொண்டாந்து ஒட்டன்சத்திரம் காலையிலேருந்து ஒரே வேளை சாப்பாடு தானுங்க. இப்போ விவசாயியோட நிலைமை நினச்சி பாருங்கள். இப்போ ஏன் அந்த கவர்மெண்ட்டு திரும்பி பார்க்க மாட்டேங்குது? சும்மா வாய் பழமைக்கு தான் விவசாயி வந்து தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு முதுகெலும்புன்னு வந்துங்க சும்மா வாய் பழமையான வலையோ செயல்பாடு இல்லைங்க. எந்த அரசாங்கத்தையும் குறை சொல்லிங்க, விவசாயிகளை குறை சொல்லணும். மொத்தமாக எதுவுமே நட வேண்டாங்க. நட விடாமல் இருந்தால் தான் ஒரு 6 மாதத்துக்குள்ள எல்லாத்துக்குமே விழிப்புணர்வு வரும்னு வச்சுக்கங்களேன். பாருங்க, எல்லாம் தக்காளி தான். இப்போ கொள்முதல் செய்யலாம் இல்லைங்களா?